இன்றைக்கு பதினாலாம் தேதி புஷ்பாஞ்சலி நிகழ்த்தியில் சட்டம் ஒழுங்கு கெடுற மாதிரி நீங்கள் பேசுனீங்களா அப்படி கேட்டாங்க சட்டம் ஒழுங்கு கெடணும் அப்படி வந்து நாங்கள் என்னுடைய தனிப்பட்ட முறையிலையோ இயக்கப்போறையிலையோ அது மாதிரி எப்போவுமே நம்ம நினைக்கிறதில்ல ஆட்சியாளர் இடத்துலையும் காவல்துறை இடத்துலையும் பல தடவை மனு கொடுத்துருக்குறோம் ரோடை குறுக்காட்டிட்டு தொழுகு நடத்துகிறாங்க சாய்ந்தரம் டியூஷனுக்கு போகிறவங்க போக முடியறதில்ல எதிர்த்தார்ப்பில் இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் நிம்மதியாக இருக்க முடியல பங்களாதேஷை சேர்ந்த முஸ்லீம்கள் நிறையா வந்து அங்கே தொழுகு நடத்துகிறாங்க சட்டவிரோதமாக தங்கியிருக்க இவங்க தொழுகு நடத்துகிறாங்க இந்த கோரிக்கையெல்லாம் ஏற்கனவே கொடுத்து இவங்க நடவடிக்கை எடுக்காதனுடைய விளைவாக நாங்கள் மேடையில் காவல்துறைக்கு ஒரு கோரிக்கையாக அந்த மேடையில் பேசப்பட்டது வேறு எவ்வளோ எங்களுக்கு உள்நோக்கம் இல்லை அப்படி வந்து நாம் இப்போ சொல்லியிருக்கிறோம் ரெண்டாவது வந்து இந்த காவல்துறை இங்கே இருக்கக்கூடிய கமிஷனரு திண்டுக்கல்லில் எஸ்பியாக இருந்தார் விநாயகர் சக்தி ஊரில் நடத்துக்கு மேலே ஒரு ஐநூறு பேர்த்து மேலே வழக்கு பதிவு செஞ்சுட்டு வந்தவர் இந்த கமிஷனர் அதனால் எங்களுக்கு இந்த கமிஷனர் மேலேயும் கூட வேணும் அப்படி ஏதோ தான் எங்களுடைய நாம் நினைக்க இருக்கின்றது இங்கே வந்து நிறையா கல்லூரியில் போதை பொருள் நிறையா இருக்குது எல்லா கல்லூரிகளையும் போதை இருக்குது மூணா மூணாம் நம்பர் லாட்ரி விற்கிறாங்க இவங்க மீது எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த நேரத்தில் இந்த பத்திரிக்கையாளர் தான் வாயிலாக அந்த கோரிக்கை வச்சு காவல்துறை அதில் சிறப்பாக செயல்பட்டால் நிறையா நல்லாயிருக்கும் குறிப்பாக நக்ஸலைட்டிங் நடமாட்டம் இருக்குது பங்களாதேஷ் சேர்ந்த முஸ்லீமுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்குது இதெல்லாம் நடக்கலை ஏன்னா பின்னாடி இங்கே ஒரு பெரிய கலவர் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு நீங்கள் தான் கேட்குன்னு கேள்வி இல்லை இன்னும் கூட முடிச்சுக்கிட்டாங்க அதான் இந்த மாதிரி சட்டை ஒழுங்கு கெடுற மாதிரி பேசியிருக்கீங்க அப்படி அப்படி பேசினீங்களான்னாங்க நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோம் இல்லை விசாரணை போதுன்ட்டாங்க போதுன்னுட்டாங்க அப்போ அடுத்தது என்ன பண்ணுவோன்னு நமக்கு தெரியல